சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக ரஃபாவில் சுரங்கப்பாதை, ஆயுத கிடங்கு ஆகியவற்றை கண்டுபிடித்ததாக I D F தகவல், இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை வழங்கும் நிறுவனங்களுக்கு எச்சரிக்கை, தொடரும் போர் பதற்றம், இஸ்ரேல் வான் தாக்குதலில் பத்து பலஸ்தீன பாதுகாப்பு படை வீரர்கள் பலி, இஸ்ரேல் சிறைகளில் கொல்லப்பட்ட பலஸ்தீன கைதிகளின் எண்ணிக்கை ஐம்பத்தி நான்காக உயர்வு, ஆணையம் தகவல், தென்சீன கடலில் அதிகரித்துள்ள பதற்றம், பிலிப்பைன்ஸ் வீரர்களை தாக்கிய சீனா. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். தெற்கு காசாவின் ரஃபாவில் நஹால் படையணியின் சமீபத்திய நடவடிக்கைகளின் காட்சிகளை I D F வெளியிட்டுள்ளது. I D F all வெளியிடப்பட்ட காணொலிகள் நஹால் துருப்புகளால் ஒரு வீட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட ஆயுதங்கள் மற்றும் மற்றொரு கட்டிடத்தில் அமைந்துள்ள ஒரு சுரங்கப்பாதை ஆகியவற்றை காட்டுகின்றன. ஆர்பிஜி கையெறி குண்டுகள், வெடிக்கும் சாதனங்கள் மற்றும் பிற இராணுவ உபகரணங்கள் உள்ளிட்ட ஆயுத களஞ்சியங்கள் வீட்டிற்குள் இருந்த அலுமாரியில் கண்டுபிடிக்கப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் கூறியுள்ளது. ஒரு சிறிய ட்ரோனை பயன்படுத்தி ஒரு குழந்தையின் படுக்கை அறையில் சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டது என I D F கூறுகின்றது. அருகிலுள்ள ஒரு அறையில் படையினர் ஒரு சுவரில் ஒரு துளையை கண்டனர். இது ஹமாஸ் செயல்பாட்டாளர்களால் அருகிலுள்ள கட்டடங்களுக்கு இடையில் செல்ல பயன்படுத்தப்பட்டதாக I D F கூறுகிறது. இந்நிலையில் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை வழங்கும் நிறுவனங்கள் மனித உரிமை மீறல்கள் மற்றும் சர்வதேச சட்டங்களை மீறுவதற்கு உடந்தையாக இருக்கும் என்று ஐக்கிய நாடுகள் சபையின் நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். இஸ்ரேல் கடுமையான போர் மீறல்களில் சிக்கியிருக்கும் அபாயத்தை வலியுறுத்தி இஸ்ரேலுடனான ஆயுத பரிமாற்றங்களை நிறுத்துமாறு இந்த நிறுவனங்களை அவர்கள் வலியுறுத்துகின்றனர். சமீபத்திய சர்வதேச நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து ஆயுத நிறுவனங்களுக்கு அதிக ஆபத்து இருப்பதாக நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். தொடர்ச்சியாக ஆயுத பரிமாற்றங்கள் சர்வதேச சட்டங்களுக்கு முரணான நடவடிக்கைகளை ஆதரிக்கலாம், அத்தகைய உதவியிலிருந்து லாபம் ஈட்டலாம் என்று அவர்கள் எச்சரிக்கின்றனர். இதேவேளை இங்கிலாந்தை தளமாக கொண்ட இருபது ஆயுத உற்பத்தியாளர்களின் இயக்குநர்களுக்கு ஆர்வலர்கள் கடிதம் ஒன்றை எழுதியுள்ளனர். தங்கள் நிறுவனங்கள் இஸ்ரேலுக்கு இராணுவ உபகரணங்களை விற்றால் போர் குற்றங்களை தடுக்க தவறியதற்காக குற்றவியல் பொறுப்பை எதிர்கொள்ள நேரிடும் என்று கூறியுள்ளனர். ஆயுத வர்த்தகத்திற்கு எதிரான பிரச்சாரம் உட்பட நான்கு குழுக்கள் காசா மீதான குண்டுவீச்சுக்கு இஸ்ரேலிய படைகள் பயன்படுத்திய எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களுக்கான பாகங்களை தயாரிக்கும் நிறுவனங்களுக்கு கடிதம் எழுதியுள்ளன. போர் தொடங்கியதிலிருந்து இஸ்ரேலுக்கு ஆயுத விற்பனையை இங்கிலாந்து அரசாங்கம் தொடர்ந்து அங்கீகரித்து வந்தாலும் தற்போது காசாவில் நடக்கும் அட்டூழிய குற்றங்களுக்கான சாத்தியமான குற்றப்பொறுப்பை நிறுவன இயக்குநர்கள் எதிர்கொள்கின்றனர் என்று கடிதம் குறிப்பிட்டுள்ளது.
அடுத்து இஸ்ரேல் இராணுவம் காசாவின் ரஃபா நகரில் வணிகப் பொருட்களை பாதுகாத்து வந்த பாதுகாப்பு படை வீரர்கள் மீது வான் தாக்குதல் நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த வான் தாக்குதலில் பத்து பேர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் உயிரிழந்தவர்களின் உடல்கள் மற்றும் காயமடைந்தோர் ஐரோப்பிய காசா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக மருத்துவமனை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் தொடர்பாக இஸ்ரேல் ராணுவம் கருத்து ஏதும் தெரிவிக்கவில்லை என்பதுடன் சமீபத்தில் மேற்கு கரையில் இருந்து காசா முனைக்கு வணிகப் பொருட்கள் கொண்டு செல்ல இஸ்ரேல் அதிகாரிகள் அனுமதி அளித்திருந்தனர். இதனால் பாதுகாப்பு படை வீரர்கள் பாதுகாப்புடன் வணிகப் பொருட்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ள காசா முனைக்கு எடுத்து செல்லப்படுகிறது. கடந்த திங்கட்கிழமை இதுபோன்ற வணிகப் பொருட்கள் கொண்டு சென்ற போது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஒன்பது பேர் கொல்லப்பட்டனர். இந்த நிலையில் இரண்டாவது முறையாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த அக்டோபர் மாதத்திலிருந்து இஸ்ரேல் தாக்குதலால் முப்பத்தி ஏழாயிரத்து முன்னூற்றி தொன்னூற்றி ஆறு பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர் என காசாவை சேர்ந்த சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ஹிஸ்புல்லா அச்சுறுத்தலை தொடர்ந்து சைப்ரஸில் ரத்து செய்யப்பட்ட ஹோட்டல் முன்பதிவுகளில் பாரிய அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக சைப்ரஸ் ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. முன்னதாக சைப்ரஸ் விமான நிலையங்கள் மற்றும் இராணுவ தளங்களை இஸ்ரேலுக்கு வழங்கினால் அது தாக்கப்படும் என்று ஹிஸ்புல்லா எச்சரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் இதற்கு பதிலளிக்கும் முகமாக சைப்ரஸ் செய்தி தொடர்பாளர் நாங்கள் ஒருபோதும் இராணுவ மோதல்களில் ஈடுபட்டதில்லை மற்றும் அவ்வாறு செய்ய மாட்டோம் என்றும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து அக்டோபர் ஏழு முதல் இஸ்ரேலிய சிறைகளில் கொல்லப்பட்ட பலஸ்தீன கைதிகளின் எண்ணிக்கை ஐம்பத்தி நான்காக உயர்ந்துள்ளதாக காசாவில் உள்ள கைதிகள் மற்றும் முன்னாள் கைதிகள் விவகார ஆணையம் குற்றம் சாட்டியுள்ளது. போரின் போது காசாவில் கைது செய்யப்பட்ட கைதிகளில் முப்பத்தி ஆறு பேர் சித்திரவதை மற்றும் கடுமையான தடுப்பு நிலைமைகளின் கீழ் கொல்லப்பட்டதாக அது கூறியுள்ளது. முன்னூறு பெண்கள், அறுநூற்றி முப்பத்தி ஐந்து குழந்தைகள், எண்பது ஊடகவியலாளர்கள் உட்பட இஸ்ரேலிய படைகளின் கைதிகளின் எண்ணிக்கை ஒன்பதாயிரமாக உயர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக தென்சீன கடலில் ஜூன் பதினேழாம் தேதி நடந்த மோதலின் போது கோடாரி மற்றும் கூரிய ஆயுதங்களால் சீனா தாக்குதல் நடத்தியமை தொடர்பாக பிலிப்பைன்ஸ் நேற்று காணொலிகளை வெளியிட்டுள்ளது. அவற்றில் சீன கடலோர பாதுகாப்பு படையினர் கையில் ஆயுதங்களை ஏந்தியபடி பிலிப்பைன்ஸ் ராணுவ வீரர்களை மிரட்டுவதும் பிலிப்பைன்ஸின் படகுகளை தாக்கியதும் பதிவாகியுள்ளது. பிலிப்பைன்ஸ் ராணுவ அதிகாரிகள் சீன கடலோர பாதுகாப்பு படை அதிகாரிகள் தங்கள் படகில் சட்டவிரோதமாக ஏறி அவர்களிடமிருந்த ஆயுதங்களையும் துப்பாக்கிகளையும் கொள்ளையடித்ததாக தெரிவித்துள்ளனர். மேலும் சீன அதிகாரிகள் கப்பலின் வெளிப்புற மோட்டார் கருவிகளை அழித்துள்ளதோடு பிலிப்பைன்ஸ் ராணுவ வீரர்களின் கையடக்க தொலைபேசிகளையும் பறித்து சென்றதாக கூறியுள்ளனர். சீன அதிகாரிகள் தங்கள் படகை கூர்மையான ஆயுதங்களால் துளைத்ததாக பிலிப்பைன்ஸின் ஆயுதப்படை தளபதி அல்போன்சோ டோரஸ் கூறியுள்ளார். மேலும் பிலிப்பைன்ஸ் கடற்படையை சேர்ந்த ஒருவரின் கட்டை விரலும் துண்டிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சீன கடலோர பாதுகாப்பு படையினர் கண்ணீர் புகை குண்டுகளை வீசி கொள்ளையடித்ததாகவும் சீனாவின் இந்த நடவடிக்கைகள் கடற்கொள்ளையர் போன்றது என பிலிப்பைன்ஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தென்சீன கடலில் தனது ஆதிக்கத்தை நிலைநாட்ட சீனா புதிய கடல்சார் சட்டத்தை இயற்றியுள்ளது. இது கடந்த சனிக்கிழமை நடைமுறைப்படுத்தப்பட்டது. உண்மையில் தென்சீன கடல் முழுவதையும் சீனா தனது பகுதியாக கோருகிறது. அதே சமயம் பிலிப்பைன்ஸ், Vietnam, இந்தோனேஷியா போன்ற தெற்காசியாவின் பல நாடுகளும் உரிமை கோருகின்றன. தென்சீன கடலில் நிலவும் சர்ச்சையை கருத்தில் கொண்டு சீன படகுகள் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளன. கடந்த சில ஆண்டுகளாக பிலிப்பைன்ஸ் மற்றும் சீனாவின் கப்பல்கள் இப்பகுதியில் இருப்பது தொடர்பாக இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றம் நிலவி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.